பிரான்சில் வாகன பதிவு செய்யும் நடைமுறையில் இடம்பெறும் மோசடிகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் அதிகாரிகள் புதிய மற்றும் கடுமையான விதிமுறைகளை அமுல்படுத்த உள்ளனர். இந்த மாற்றங்களால் தற்காலிக பதிவு எண் தகடுகளை பயன்படுத்தும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் மாற்றங்களை சந்திக்க உள்ளது. தற்போது தற்காலிகமாக வழங்கப்படும் WW எண் தகடுகளின் விதிகள் மாற்றப்பட உள்ளன. இந்த தகடுகளில் அவற்றின் காலாவதி திகதி அச்சிடப்படும் மற்றும் அவை மற்ற தகடுகளிலிருந்து வேறுபடுத்துவதற்காக புதிய இளஞ்சிவப்பு நிறம் ஒதுக்கப்படும். இந்த மாற்றங்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய விதிமுறைகளை அடிப்படையாக கொண்டவையாகும். அண்டை நாடுகள் நவம்பர் 13ஆம் தேதிக்குள் இதற்கு எதிராக தலையிடவில்லை என்றால் இந்த புதிய விதிகள் 2026ஆம் ஆண்டின் முதல் காலாண்டிற்குள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 4 லட்சம் வாகனங்கள் தற்காலிக WW தகடுகளை பெறுகின்றன. இவை பெரும்பாலும் பிரான்சுக்கு புதிதாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு வழங்கப்படுகின்றன. தற்போதுள்ள WW தகடுகள் நிரந்தர தகடுகளைப் போலவே இருப்பதால் அவை மோசடிக்கு பயன்படுத்தப்படுவதாக முறைப்பாடு எழுந்துள்ளன. தற்காலிக தகடுகள் தவறாக பயன்படுத்தப்படுவது, அவற்றின் செல்லுபடியாகும் காலத்தை விட நீண்ட காலத்திற்கு பயன்படுத்தப்படுவது, திருடப்பட்ட வாகனங்களில் பொருத்தப்படுவது அல்லது சட்டவிரோதமாக மற்றவர்களுக்கு விற்கப்படுவது போன்ற பல மோசடிகளுக்கு வழிவகுத்தது. புதிய இளஞ்சிவப்பு நிறம் மற்றும் அச்சிடப்பட்ட காலாவதி திகதி ஆகியவை இந்த தகடுகளை அதிகாரிகள் எளிதாக கண்டறியவும் மோசடிகளை உடனடியாக தடுக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.